அரவக்குறிச்சி, தஞ்சாவூர், திருப்பரங்குன்றம் மற்றும் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர்களுக்கு ஆதரவாக கழக நட்சத்திர பேச்சாளர்களும் தோழமை கட்சியினரும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். திமுகவின் மக்கள் விரோத போக்கை சுட்டிக்காட்டியும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களையும் வரலாற்று சாதனைகளையும் விளக்கமாக எடுத்துரைத்தும் இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டி வருகின்றனர்.
மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் கொடுத்த வாக்குறுதி மட்டுமல்ல, நீங்கள் நினைக்காதையும் அவர்கள் சொல்லாதையும் செய்யக்கூடிய ஒரு திறமை படைத்த மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அவர்கள். தமிழகத்தில் நடந்து வரும் நல்லாட்சி சிறந்த முறையில் உங்களுக்கெல்லாம் பணிபுரிவதற்காக செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வாய்ப்பளிங்கள் என்று சொல்லி மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும் கேட்டுக்கொண்டு வாக்களிப்பு இரட்டை இலை சின்னத்திற்கு.
இன்றைக்கு உணவு பாதுகாப்பு சட்டம் என்று மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது என்றால் இதன் வித்து தமிழ்நாட்டிலே விளைந்தது. இந்த தமிழ்நாட்டிலே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தூவிய விதை இன்றைக்கு அந்த தேசத்துக்கு, இந்தியாவுக்கு, ஒட்டுமொத்த 120 கோடி மக்களுக்கும் அது பலனளிக்கிறது என்று சொன்னால் அந்த விதை இங்கே ஊன்றப்பட்டது. அதை ஊன்றியவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா. அது இன்றைக்கு விருட்சமாக வந்திருக்கிறது, பலருக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. ஒரு சாதாரணமாக பேருந்து நிலையத்திலே கடை வைத்துக் கொண்டிருக்கிற, நடைபாதையிலே கடை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு சிறு வியாபாரி, இவர்கள் வீட்டு குழந்தைகள் எல்லாம் மடிக்கணினியை வைத்துக் கொண்டிருக்கிறது என்றால் இந்த மடிக்கணினி திட்டத்தை தமிழகத்திலே தான் முதலில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கினார்.
அவ்வளவு கூட்டத்துல கூட்டமா காவிரி பிரச்சனை, காவிரி பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வேணாமா? இப்படி பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி பொய் சொல்லி அந்த கும்பலுக்குள்ள இவங்களும் போட்டுக்கிறது. இவங்களுக்கு அருகதை இல்லைன்னு புரட்சி தலைவி அம்மா சொன்னாங்களே காவிரி பத்தி பேச. இப்படி காவிரி மட்டும் இல்ல, தமிழை எங்கெங்க இருக்கானா இவருக்கு வந்து அடி வாங்கி வைக்கிறதா வேலை.
இப்ப பாத்தீங்கன்னா 100 யூனிட் மின்சாரம் இலவசம்ட்டாங்க. ஒரு பவுன் தாலி கொடுக்குறாங்க. ஆட்டோ வாங்குறியா கடன், பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி வாங்குறியா பாதி விலை கொடுத்தா போதும். என்ன முதியோர்களுக்கெல்லாம் 1500 ரூபாய், விவசாயிகளுடைய கடன் பூரா தள்ளுபடி. இப்படி எண்ணற்ற திட்டங்கள் நிறைய போட்டிருக்காங்க. இந்த திட்டங்கள் எல்லாம் இனிமேல் தொடரப் போகிறது. இனி இனிமையான அருமையான சூப்பரான திட்டங்களை அம்மா கையில வச்சிருக்காங்க. எனவே அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, அம்மா அவர்கள் 5 ஆண்டு முழுமையாக ஆட்சி செய்வார்கள். இன்னும் வரப்போகிற எத்தனை தேர்தல் வந்தாலும் அம்மா தான் முதலமைச்சராக இருப்பார்கள். அவர்களுடைய நல்ல எண்ணங்கள், நல்ல திட்டங்கள், நல்ல சட்டங்கள் எல்லாம் நமக்கு வந்து சேர வேண்டும் என்றால் திமுகவுக்கு ஒரு தடவோட ஓட்டு போட்டுறாங்க.
வயக்காட்டு வேலைக்கு போறோம், விவசாயம் போறாங்க, கட்டட வேலைக்கு போறாங்க. பிள்ளைய கக்கத்துல வச்சுட்டு சோறு சட்டியை தலையில வச்சுட்டு போவாங்க. ஏம்மா பிள்ளைய பள்ளிக்கூடத்துல கொண்டு சேர்க்கலையான்னு கேட்டா, என் பிள்ளைக்கு யாரு சோறு போடுவா, யாரு புஸ்தகம் வாங்கி கொடுப்பா, யாரு பேனா வாங்கி கொடுப்பா என்று கேட்ட கேள்விக்கு காலனி முதல் கணினி வரை கொடுத்த ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
சத்துணவு பேர்ல மட்டும் இருந்தா பத்தாது, சத்து வேணும்னு சொல்லி அதுல ஒரு முட்டையும் வைத்து கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
எங்க அம்மா சொல்லி கொடுத்த திட்டத்தை விட சொல்லாமல் கொடுத்திருக்கின்ற திட்டம் அநேக திட்டம். அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், அம்மா மினரல் வாட்டர், அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட், அம்மா முழு உடல் பரிசோதனை, அம்மா குடிநீர், அம்மா பெண்களுக்கான முழு உடல் பரிசோதனை, அம்மா மகப்பேர் சஞ்சீவி, அம்மா பரிசு பெட்டகம் என்று தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தைக்கு கூட அம்மா மகப்பேர் சஞ்சீவி கொடுக்குறாங்க. 3 மாசம் 3 மாசம் 3 மாசம்னு சித்தா ஆயுர்வேதா மருந்து கொடுக்குறாங்க.
வாக்குறுதிகளை தெரிவித்துவிட்டு அறிவித்துவிட்டு அடுத்து அவர்கள் காணாம போய் விடுகின்ற முதல்வருக்கும் ஆட்சியாளர்களுக்கு மத்தியிலே அறிவித்த அறிவிப்புகளை, மக்களுக்காக அறிவித்த திட்டங்களை முதலமைச்சராக உங்களால் பொறுப்பேற்றதுக்கு உடனடியாக முதல் கையெழுத்து இட்டவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஏழை எளிய மாணவர்கள் கல்வி அறிவு பெற வேண்டும், எதிர்கால சந்ததிகள் இந்த மொழி சார்ந்த தமிழ் மக்கள் உயர்ந்தவர்களாக படித்தவர்களாக பொருளாதாரத்திலே வளர வேண்டும் என்ற தொலைநோக்கு திட்டத்திலே என்றைக்குமே முன்னணியிலே இருக்கக்கூடியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது.
இன்னைக்கு குழந்தைங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் கொடுக்குறாங்க. புக்கு, பேகு, காலணி, ஜாமெட்ரி பாக்ஸு, லேப்டாப்பு, சைக்கிள், அது இன்னும் கொஞ்சம் பெருசானா ஸ்கூட்டி. என்ன வசதி செய்யல.